ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் அரண்மனை சிறுவயலில் ஒரு வேல் பூஜையில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வேல் பூஜையில் அன்னதானமும் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த அன்னதானத்தில் அவங்க பரம்பரையாக நடத்திக்கிட்டு வர பள்ளிக்கூட பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துலேருந்து பிள்ளைகளையும் அழைச்சிட்டு வந்து சாப்பிட வச்சாங்க. அந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் அழகாக வரிசையாக உட்காந்து சிந்தாமல் சிதறாமல் ஒரு பருக்கை கூட வீணாக்காமல் எந்த காய்கறிகளையும் வீணாக்காமல் சுத்தமாக சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்ட விதம் ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. அவங்களுக்கு உணவை வீணாக்காமல் அவங்க ஆசிரியர்கள் அவங்கள கேட்டு கேட்டு பரிமாறி அவங்கள சாப்பிட வச்ச காட்சியும் மிக சிறப்பாக இருந்துச்சு. பிள்ளைகளை இந்த மாதிரி வளர்த்த பெற்றோர்களுக்கும் அந்த பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எல்லாருமே இந்த வீடியோவில் அந்த காட்சிகளை காணலாம் வாங்க.
உணவே நம் மருந்தாக இருந்தோமே சிறந்து, உணவே நம் மருந்தாக இருந்தோமே சிறந்து, மெதுவாக மறந்தோமே மருந்தே நம் விருந்து. இலையோடு சுடுசோறு படும்போது நார்ச்சத்து, செயற்கை இலை போட்டு நஞ்சாக்கினோம். கொதிக்காத காய் தின்று கிளி பூனை தெம்பாச்சு, அறியாமல் அறிவை நாம் ஐந்தாக்கினோம். கைக்குத்தல் அரிசிக்குள் கருவாக மூட்டம், இயந்திரத்தில் தீட்டி கரு வளர்க்கிறோம். பாலுக்குள் பதமாக பயிராகும் புரதம், அதிலேறும் சூடேற்றி அதை அழிக்கிறோம். உணவே நம் மருந்தாக இருந்தோமே சிறந்து, உணவே நம் மருந்தாக இருந்தோமே சிறந்து, மெதுவாக மறந்தோமே மருந்தே நம் விருந்து. பழங்கால முதலாக இலை போட்டு நாமும் பலகாரம் வைத்தோமே அதில் அர்த்தம் உண்டு. நெய்யும் பருப்பும் முதலாக உள் சென்று உணவு குழாய் வரை தன்மையாக்கும். ருசிக்காக உண்டவை செரிக்காத மற்றவை ரசமூற்றி இறை மாற்றி நன்மையாக்கும். கருணை கிழங்காலே கொழுவை கரைக்கின்றோம், சாப்பிட்ட சூட்டையே மோரிட்டணைக்கிறோம். பாட்டிக்கு தெரிந்தது என்னாலும் உயர்ந்ததே, ஆராய்ந்து பார்க்க நம் விஞ்ஞானம் மறந்ததே. உணவே மருந்தாக இருந்தோமே சிறந்து, உணவே மருந்தாக இருந்தோமே சிறந்து, மெதுவாக மறந்தோமே மருந்தே நம் விருந்து. பாயாசம் இனிப்புக்கு பாகற்காய் கசப்புக்கு, புளி சாதம் புளிப்புக்கு, வாழைப்பூ துவர்ப்புக்கு, ஊறுகாய் நாவிலே காரமாய், சிட்டிகை உப்புத்தான் ஓரமாய், அறுசுவையும் நன்மையும் கொண்டாடி வாழ்ந்தவர் ஒரு சுவையும் இல்லாத உணவுக்கு தாவினோம். இயந்திர புட்டிகள் ஈன்றிடும் பொட்டலம் நம் சவப்பெட்டிகள் என்பதை கூறுவோம். அக்கறை சேர்ந்ததான் உணவிடும் தாய்மனம் நாமுமே நம் உடல் அப்படி பேணுமே. உணவே மருந்தாக இருந்தோமே சிறந்து, உணவே நம் மருந்தாக இருந்தோமே சிறந்து. விருந்தே விருந்தே விருந்தே.
சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுற்றுதையா மக்கள் ஜனம். நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுற்றுதையா மக்கள் ஜனம். எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா வாருமையா. எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா வாருமையா. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சூரனையே பெற்ற சுப்பிரமணி நானையா, சூரனையே பெற்ற சுப்பிரமணி நீதானையா. கடலலைய கட்டிவிட்ட செந்தூர் வடிவேலனவன். கடலலைய கட்டிவிட்ட செந்தூர் வடிவேலனவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.